UPSC முதன்மை தேர்வில் வென்ற பார்வை மாற்றுத்திறன் PhD மாணவர். கரூர் அரசு கல்லூரியில் PhD ஆராய்ச்சி படிப்பு படித்து வரும் பார்வை மாற்றுத்திறன் மாணவர் UPSC முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள கூட்டக்காரன்பட்டி என்ற சித்திரப்பள்ளியைச் சார்ந்தவர் சி. முனியாண்டி. கரூர் அரசு கல்லூரியில் PhD ஆராய்ச்சி படிப்பு மேற்கொண்டு வரும் அவர் அண்மையில் வெளியான UPSC முதன்மை தேர்வில் தமிழகத்தில் தேர்ச்சி பெற்ற 155 பேரில் ஒருவர். கரூர் அரசு கல்லூரியில் 2012 முதல் 2015ஆம் ஆண்டுகளில் BA Tamil படித்த இவர் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள BEd கல்லூரியில் 2015 முதல் 17ஆம் ஆண்டில் வரை BEd பட்டம் படித்தார். அப்போது சைதை துரைசாமியின் மனிதநேய அறக்கட்டளை குறித்து அறிந்து அங்கு தங்கி UPSC தேர்வுகளுக்கு தயாரானார். 2019 முதல் முறையாக UPSC தேர்வை எழுதினார். அப்போது வெற்றி பெறவில்லை. 2020ஆம் ஆண்டு கரோனா ஊரடங்கு காரணமாக சொந்த ஊர் திரும்பிய முனியாண்டி 2020இல் கரூர் அரசு கலைக்கல்லூரியில் PhD ஆராய்ச்சி மாணவராக சேர்ந்தார். ஆராய்ச்சி படிப்புடன் அரசின் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வந்தார். இதுகுறித்து சி. முனியாண்டி பேசும்போது, முதல் முறையாக 2019ஆம் ஆண்டு UPSC தேர்வுகள் எழுதினேன். அப்போதும் அதன் பிறகு 2 முறை எழுதி வெற்றி கிடைக்கவில்லை. நான்காவது முறையாக நிகழாண்டு மே மாதம் நடைபெற்ற UPSC முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளேன். இதையடுத்து சென்னையில் உள்ள தமிழக அரசின் அனைத்திந்திய சிவில் சர்வீஸ் பயிற்சி மையத்தில் இணைந்து முதன்மை தேர்வுக்கு பயிற்சி பெற்றேன். தற்போது முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்று நேர்முக தேர்வுக்கு தேர்வாகியுள்ளேன் என்று கூறியுள்ளார். இதுகுறித்து கரூர் அரசு கல்லூரி முதல்வர் பேசும் பொழுது, கல்லூரியில் BA Tamil படித்தபோது முனியாண்டி எப்போதும் நூலகத்திலேயே இருப்பார். சிறந்த நூலக பயன்பாட்டாளர் என்ற விருது அவருக்கு வழங்கப்பட்டது. கல்லூரி நிர்வாக அனுமதியுடன் கல்லூரி மாணவர்களுக்கு tnpsc உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் அவர் நடத்தினார். அவரிடம் பயின்ற 16 பேர் tnpsc தேர்வுகளில் வெற்றி பெற்று பணியில் உள்ளனர் என்று கூறியுள்ளார்.